இப்போ நம்ம அந்த நிற்கிறது வந்து ஆர்எஸ் மடை கம்மா. இதுதான் நாரை பறக்காத நாற்பத்தி எட்டு மடைன்னு சொல்கிற ஒரு பெரிய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கம்மா இது. அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுக்கு நீர் வந்து இப்போ இதை வச்சு ஒரு நாற்பத்தி எட்டு மடைன்னா நாற்பத்தி எட்டு கிராமங்கள் விளைச்சலுக்கு வரும் அந்த ஏரியாவில். ஒரு பெரிய லெவலில் அந்த அந்த கம்மாயில் இந்த கம்மாய்க்குள்ளே போகிற பாலம் தான் இது. அந்த பாலத்தில் தான் நம்ம நிற்கிறோம். நீரின்றி அமையாது உலகுங்கிற மாதிரி சென்னை பக்கம் விழுப்புரம் பக்கம்லாம் வெள்ளமாக போகுது. ஆனால் இன்னும் இந்த ஏரியாவில் உள்ள கம்மாய்கள் இன்னும் பெருகலை. பாருங்கள், இன்னமும் இந்த கம்மாய் இன்னும் பெருகலை. ஓரளவுக்கு தண்ணி கொஞ்சம் வைகையிலேருந்து வந்திருக்கு. ஓரளவுக்கு விவசாயத்துக்கு தோதான தண்ணீர் வந்திருக்கு. இன்னும் தண்ணி தேவைப்படும். இந்த இந்த ஏரியா இந்த கம்மா பெருகிருச்சுன்னா இது ஒரு பெரிய ஒரு ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய நெல் களஞ்சியம்னு சொல்லக்கூடிய இந்த ஏரியா கண்டிப்பாக விளைஞ்சிரும். விளைச்சல் நல்லாயிருக்கும். விவசாயத்திற்கான பெரிய கம்மாய் இது.